உங்களுக்கு இருபது வயசா? இருபது வயசுல உள்ளவங்க இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா உங்களுக்கு அட்லீஸ்ட் ஐம்பது வயசு வரைக்குமாவது வாழணும்னு ஆசை இருக்குதுன்னா தயவு செஞ்சு எல்லா கீரை வகைகளும் சாப்பிடுங்க. இந்த வாழைப்பூ, வாழைத்தண்டு, முள்ளங்கி, புடலங்காய், சௌ சௌ, அவரைக்காய் இதெல்லாம் சாப்பிடவே மாட்டீங்க. மிஞ்சி போனா கத்திரிக்காய் சாப்பிடுறீங்க, இல்லைன்னா முருங்கைக்காய் சாப்பிடுறீங்க. கீரையெல்லாம் சாப்பிடுறதே கிடையாது. ஏதோ நம்ம அம்மா அப்பா ஆரோக்கியமா எழுபது வயசு வரைக்கும் இருக்கிறாங்கன்னா அவங்க அந்த காலத்துல உள்ள சாப்பாடு சாப்பிட்டாங்க. இந்த நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் ஏதோ பத்து வருஷம் ஹைபிரிட் இல்லாத உணவு சாப்பிட்டதுனால ஓரளவு நல்லா இருக்காங்க. இந்த நீங்க இருபது வயசுல இருக்கிற நீங்கெல்லாம் இன்னும் ஒரு இருபது வயசு கடக்கிறதுக்குள்ள ஆயிரம் நோய் வந்துரும். ஆனா அம்மா அப்பா சொல்ற அந்த காய்கறியை சாப்பிடுறது இல்ல, பழங்கள் சாப்பிடுறது இல்ல. சாப்பிட்டா noodles, pizza, burger, fried rice, chicken rice, இந்த மாதிரி தக்காளி சாஸ், இந்த மாதிரி உள்ள ஐட்டங்கள், மேகி தான் சாப்பிடுறீங்களே தவிர இந்த மாதிரி காய்கறி, கீரைகள் இந்த மாதிரி எதையும் சாப்பிட மாட்டீங்க. அப்படியே சாப்பாடு சாப்பிட்டா கூட அதுக்கு மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு. ஏன் காய்கறிகள்ல பழங்கள்ல நல்லதே இல்லையா, நன்மையே இல்லையா? செல்ல பாத்துக்கிட்டே இருக்கீங்க. இல்லனாக்கா கடையில எதையாவது வாங்கி சாப்பிட்டு பானிபூரி, அந்த பூரி, இந்த பூரி எல்லாம் வாங்கி சாப்பிட்டு வீட்டுல சாப்பிடுறதே இல்ல. நீங்க எப்ப தெரியுமா திருந்துவீங்க? கரெக்டா ஒரு முப்பத்தி அஞ்சு வயசு வரும்போது திருந்துவீங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் தான் உயிரோட இருப்பீங்க. அதுக்கப்புறம் நீங்க திருந்தி ஆரோக்கியமான உணவு எடுத்தா என்ன, எடுக்காட்டி என்ன? ஒரு பெரியவங்க சொல்லி எவ்வளவு சோசியல் மீடியால பாக்குறோம், சயின்ஸ்ல பாக்குறோம், எவ்வளவு விஷயம் சொல்லி கொடுக்குறாங்க, நல்லது கெட்டது. நம்ம அம்மா அப்பா சாப்பிடுன்னு சொல்றாங்க, ஏன் அதெல்லாம் கேட்க மாட்டீங்க நீங்க? ஒரு பெரியவங்க பேச்ச கேட்டா, அம்மா அப்பா பேச்ச கேட்டா, சோசியல் மீடியால டாக்டர் சொல்றதெல்லாம் கேட்டாக்கா உங்களுக்கு என்ன வாயில புத்து கிளம்பிருமா? நோய் நொடி இல்லாம ஒரு ஐம்பது வயசு வரைக்குமாவது உயிரோட இருக்கணும், நாற்பது வயசு வரைக்கும் உயிரோட இருக்கணும் அப்படின்னா காய்கறி, கீரை, பழம் எல்லாம் சேர்த்துங்க. இல்லையா மேகி, நூடுல்ஸ், பீஸா, பர்கர் தின்னுட்டு செத்து போங்க. யாருக்கு என்ன வந்துச்சு? என் கடமை என் அன்பு உறவுகளை சொல்லிட்டேன். தயவு செஞ்சு இந்த மாதிரி உணவுகளை சாப்பிடாம இயற்கை உணவை சாப்பிடுங்க.